அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள் இந்த பாடத்திலிருந்து மோலார் கன அளவு பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த மோலார் கன அளவு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபண்டமெண்டலான கான்செப்ட்டு, ரொம்ப முக்கியமானது, அதே டைமில் ரொம்ப சிம்பிளானதும் கூட. இந்த மோலார் கன அளவை பேஸ் பண்ணி நிறைய கேல்குலேஷன்ஸ் இருக்குது, நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. நீட்டில், ஜேஇயில் இந்த மோலார் கன அளவு பேஸ்டு கொஷின்ஸ் நிறைய கேட்குறாங்க. சரி, மோலார் கன அளவுனா என்ன? இந்த மோலார் கன அளவை ரெண்டாக பிரிச்சிங்கன்னா மோலார்னு ஒரு வார்த்தையும் கன அளவு அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் நமக்கு கிடைக்கும். மோலார்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மோல் சேர்மம் வாயு நிலையில் இருக்குது, அதோட கன அளவு. ஒரு சேர்மம் வாயு நிலையில் இருக்குது, அதோட ஒரு மோலை எடுத்துக்கிறோம். முக்கியமாக ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் அல்லது அழுத்தத்தில், அல்லதுன்னு கூட சொல்லக்கூடாது, ரெண்டுமே முக்கியம். வெப்பநிலை, அழுத்தம். ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலை மற்றும் அழுத்தம், அதில் ஒரு மோலோட சேர்மம் வாயு நிலையில் எவ்வளவு இடத்தை பிடிச்சிக்குதோ அல்லது எவ்வளவு இடத்தை ஆக்கிரமிச்சுக்குதோ அதை தான் மோலார் கன அளவுன்னு சொல்கிறோம். அப்போ ப்ராப்பராக டெஃபினிஷனாக சொல்கிறோம். மோலார் கன அளவு வரையறு அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறது? ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலை மற்றும் அழுத்த நிலையில் ஒரு மோல் சேர்மம் அதன் வாயு நிலையில் அடைத்து கொள்ளும் கன அளவு மோலார் கன அளவு. ஸோ டெஃபினிஷன் சொல்லிடுறோம். பட் இங்கே முக்கியமாக உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்? ஒரு மோல்னா என்ன, அதை எப்படி சொல்கிறது? பொதுவாக நம்ம மோலை எப்படி நம்ம கண்டுபிடிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறை பை மோலார் நிறை, நிறை பை மோலார் நிறை. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கார்பன் டை ஆக்சைடு கேஸ் எடுத்துப்போம், ரைட்டா? கார்பன் டை ஆக்சைடோட மோலார் நிறை கார்பனுக்கு 12, ஒரு ஆக்சிஜனுக்கு 16, ரெண்டு ஆக்சிஜனுக்கு 16 2, ரெண்டு ஆக்சிஜனுக்கு 16 2 32. அப்போ மொத்தம் 44, 44 கிராம் பர் மோல். அழகோட ஞாபகம் வச்சுக்கணும், ரைட்டா? ஸோ பாருங்கள், பை இது மோலார் நிறை 44 கிராம் பர் மோல். இப்போ ஒரு மோல், ஏன்னா இங்கே ஒரு மோல் தான் டெஃபினிஷனில் பாருங்கள், ஒரு மோல் தான். அப்போ ஒரு மோல்னா எவ்வளவு நிறை இருக்கணும்? இப்போ இது கேன்சல் ஆகணும். அப்போ 44 கிராம் இருக்கணும்.
சப்போஸ் இப்போ இங்கே நாம் சொல்கிற வாயு கார்பன் டை ஆக்சைடுன்னு வச்சுக்கோங்களேன். அதோட ஒரு மோல் எவ்வளவுனா 44 கிராம் தான். ஏன்னா 44 கிராம் கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கிறப்ப தான் அது ஒரு மோலாகும். நம்ம அதோட மோலார் நிறையில் வகுக்கிறப்ப கேன்சல் பண்ணிவிடுவோம், ஒன்று வரும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு மோல் நமக்கு வரணும், அந்த சேர்மம் இருக்கணும், வாயு இருக்கணும் அப்படின்னா அதோட மோலார் நிறையையே நம்ம எடுத்துக்கிறப்ப அது நமக்கு ஒரு மோல் ஆகிடும். கரெக்டா? இப்போ இங்கே கார்பன் டை ஆக்சைடோட மோலார் நிறை 44 கிராம் பர் மோல். அப்போ ஒரு மோல் வேணும்னா கார்பன் டை ஆக்சைடு நம்ம எவ்வளோ எடுத்துக்கணும்? 44 கிராம் எடுத்துக்கணும். இப்போ அதுவே அந்த வாயு வந்து ஆக்சிஜன் வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு மோல் எவ்வளவா இருக்கும்? 32 கிராமாக இருக்கும். 32 கிராம் ஆக்சிஜனில் எத்தனை மோல் இருக்குது அப்படின்னா ஒரு மோல்னு ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். அப்போ நம்ம எப்படி ரிலேட் பண்ணணும்? அவங்களோட மோலார் நிறையையே நம்ம எடுத்துக்கிறப்ப அப்போ அது ஒரு மோலாக இருக்கும். இந்த மோலார் கன அளவு பார்த்தீங்கன்னா வெவ்வேறு நிலையில் வெவ்வேறு கன அளவு, ஒரே வாயு தான். இப்போ நீங்கள் கார்பன் டை ஆக்சைடு மட்டுமே எடுத்துக்கோங்களேன், வேறு வேறு நிலைகளில், நிலைகள் அப்படின்றப்ப நம்ம யாரை மீன் பண்ணுறோம்னா வெப்பநிலையையும் அழுத்தத்தையும் மீன் பண்ணுறோம். ஸோ வேறு வேறு கண்டிஷன்ஸில் இந்த மதிப்பு பார்த்திங்கன்னா இவங்க பிடிச்சிக்கிற இடம், அடைத்து கொள்ளும் கன அளவு பார்த்திங்கன்னா வேறு வேறையாக இருக்குது. முதல்ல அந்த வேறு வேறு கண்டிஷன்ஸ் என்னன்னு பார்த்துடலாம். 3 டிஃப்ரெண்ட் கண்டிஷன்ஸ், ரெண்டுமே அந்த கண்டிஷன்ஸில் ஒரு ஒரு கண்டிஷனுமே வெப்பநிலையையும் அழுத்தத்தையும் அடிப்படையாக கொண்டது. ஃபஸ்ட்டு பாருங்கள், 273 கெல்வின் 0 டிகிரி சி, ஒரு பார் அழுத்தம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா 273 கெல்வின் 0 டிகிரி சி இல்லையா, ஒரு ஏடிஎம் அழுத்தம். மூணாவது கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே அறை வெப்பநிலை, அறை இந்த இதில் இருக்கிற அழுத்தம். இப்போ அறை வெப்பநிலை எவ்வளவு? 25 டிகிரி சி தானே. அது கூட நீங்கள் 273 சேர்த்திங்கன்னா 298 கெல்வின் வந்துடும். கரெக்டாக? ஒரு ஏடிஎம் அழுத்தம். ஸோ கண்டிஷன்ஸ் மாறுது. இப்போ கன அளவு ஒரே மாதிரி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இந்த முதல் கண்டிஷனை வந்து நம்ம எஸ்டிபின்னு சொல்லுவோம், standard temperature and pressure. So இந்த எஸ்டிபியில் மோலார் கன அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 22.71 லிட்டர்ஸ், எல்லாமே லிட்டரில் தான். அடுத்தது 273 கெல்வின் ஒரு ஏடிஎம் அழுத்தத்தில் பார்த்தீங்கன்னா 22.4 லிட்டர்ஸ். அடுத்தது அறை வெப்பநிலை மற்றும் ஒரு ஏடிஎம் அழுத்தம். இந்த கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இந்த கண்டிஷன் என்ன சொல்கிறாங்கன்னா எஸ்ஏடிபின்றாங்க, standard ambience temperature and pressure. சரியா? ஸோ அப்போ 24.47 லிட்டர்ஸாக இருக்குது.
இப்போ இந்த கன அளவுலாம் எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு வாயு சமன்பாடு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். PV is equal to nRT. இதில் வி இருக்குது பாருங்கள், N R T P. இந்த மதிப்பெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணி வியை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த மதிப்புகள் தான் இது. அப்போது நீங்கள் எந்தெந்த நிலையில் என்னென்ன கன அளவு இருக்குது அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இவ்வளவு தான் மோலார் கன அளவு. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன்.